அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை நினைத்து அருணகிரிநாதர் அருளிய இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லுங்கள், உங்கள் கஷ்டங்களை தீர்க்க முருகனே ஓடி வருவார்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி அருணகிரிநாதர் அருளிய மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை நினைத்து நாம சொல்ல சொல்றோம். அது ஏமா எல்லா இடங்களிலும் தான் முருகன் இருக்கிறார், அது ஏன் திருச்செந்தூருக்கு இவ்வளவு பெருமை, இவ்வளவு சிறப்பு அப்படின்னா, நம்ம முருகன் அறுபடை வீடுகள்ல பார்த்தீங்கன்னா கடலோடு இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தரித்திர நிலைகளை, வறுமைகளையும் கஷ்டங்களையும் அந்த கடல்ல முங்கி நம்மளுடைய ஜென்மாந்திர பாவங்களையும் போக்கிட்டு முருகப்பெருமானை போய் கும்பிட்டோம் அப்படின்னா கேட்ட வரத்தை உடனடியாக கொடுப்பார். அதனால திருச்செந்தூர் முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை நான் சொல்ல சொன்னேன். இப்போ எல்லாராலையும் திருச்செந்தூர் நினைச்ச உடனே போக முடியுதா அப்படின்னா பல பேருக்கும் அது வாய்ப்பதில்லை. நான் முருகன் கோவிலை மட்டும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. நீங்க எந்த கோவிலுக்கு போகணும்னு நினைச்சாலும் சரி, அது முருகன் கோவிலா இருக்கலாம், அம்பாள் கோவிலா இருக்கலாம், சிவன் கோவிலா இருக்கலாம், அவருங்களினுடைய அனுமதி இல்லாமல் அவர் ஆலயங்களுக்கு நாம செல்லவே முடியாது. அதுக்கு ஒரு குடுப்பனை இருக்கணும். இந்த ஒரு கோயிலுக்கு போகணும்னு நம்ம பல நாளா யோசிச்சிருப்போம், பேசியிருப்போம். ஆனா அது போகுவதற்கான வாய்ப்பு அமையவே அமையாது. அப்போ நம்ம கடவுள்கிட்ட என்ன பண்ணணும்? உன்னைய வந்து சேர்வதற்கு, உன்னையை பார்ப்பதற்கு கொஞ்சம் கருணை புரிங்கள் அப்படின்னு நாம பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதனால நம்மளுடைய வீடுகள்ல ரொம்ப ரொம்ப எளிமையா முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை நம்ம வீட்டுல சொன்னோம் அப்படின்னா நாம போய் முருகனை ஓடி போய் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. முருகனே நம்மளை தேடி ஓடி வருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்மள நிறைய பேருக்கு வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகளும் கஷ்டங்களையும் கழுத்தை நெறித்து கொண்டிருக்கும். இதற்கு மேல கஷ்டப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது, இனி உயிரை மட்டும்தான் மாய்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நிலையில் இருந்தாலும் இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லி முருகனை வழிபட்டால் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பார். முருகனே நேர்ல ஓடி வந்து உங்க கஷ்டங்களை தீர்ப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அருணகிரிநாதரே பார்த்தீங்க அப்படின்னா மலை உச்சியில நின்று தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளும் பொழுதுதான் முருகன் அவளுக்கு காட்சி கொடுத்தார்.
அவரினுடைய வாழ்க்கை அதற்கு அடுத்து தலைகீழாக மாறியது இல்லைங்களா? அப்போ அருணகிரிநாதருக்கே காட்சி தந்த முருகப்பெருமான் அவர் அருளிய மந்திரத்தை நாமும் சொல்லி முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி முருகப்பெருமான் நல்லருள் புரிவார். அப்படிங்கிறதுனாலதான் இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இது எப்படி சொல்ல வேண்டும் அப்படின்னா, உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய திருவுருவ படத்திற்கு நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. செவ்வரளி பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் நெய் தீபமாக ஏத்திக்கோங்க. நான் சொல்லக்கூடியது நான் ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப சிறந்தது. ஷட்கோண தீபம் ஏத்திக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லி முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மந்திரம் எப்படி சொல்ல வேண்டும் அப்படின்னா, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே அப்படின்னு முருகப்பெருமானை நினைத்து நாம இந்த மந்திரத்தை 6 முறை நாம சொல்ல வேண்டும். அப்படி சொல்லிய பிறகு ஓம் சரவண பவ அப்படின்னு முருகப்பெருமானினுடைய பாஞ்சாட்சர மந்திரமான இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிவிட்டு நீங்க நெய்வேத்தியமாக இனிப்பு வகைகளை வைத்து நீங்க தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இத எந்த நாள்ல எல்லாம் செய்யலாம் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில செய்யலாம், கிருத்திகை நட்சத்திரத்துல செய்யலாம், சஷ்டி திதியில செய்யலாம். இல்லம்மா எங்களுக்கு அந்த அளவுக்கு பொறுமை கிடையாது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது வாழ்க்கையில, நான் என்ன பண்றதுன்னே எனக்கு புரியவே இல்லை, திக்கட்டவனுக்கு தெய்வம்தான் துணை அப்படிங்கிற மாதிரி நான் அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கேன், இதை யாருக்கிட்ட சொல்லணும், யாருக்கிட்ட இந்த பிரச்சனைக்கு எப்படி சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப நாளா பிரச்சனையில நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் நாலு கிழமை நட்சத்திரம் எதுவும் பார்க்க தேவையில்லை. நீங்க உங்க வீட்டை சுத்தம் பண்ணுங்க, குளிச்சிருங்க, தலையோட குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க வழிபாடுகள் அனைத்தையும் முருகப்பெருமானை நினைத்து நீங்க செய்து பாருங்கள். நிச்சயம் ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாகவோ இல்ல யாரோ ஒருவர் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை கண்டிப்பா கொடுப்பார். அது முருகனே நேர்ல வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால கண்டிப்பா நம்பிக்கையோட முருகப்பெருமானை இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லி நீங்க வழிபாடு செய்யுங்க. ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோமா, நாங்க வெளியில இருக்கிறோம், எங்களால இந்த அளவுக்கு வழிபாடு செஞ்சு முருகனை கும்பிடுற அளவுக்கு கூட எனக்கு டைம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க நீங்க எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்தில் இருந்து நீங்க இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லி முருகப்பெருமானை உள்ளன்போடு கண்ணீர் விட்டு மல்கி கேளுங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்களுக்கு முருகப்பெருமான் செவிசாய்ப்பார். அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று 2 நெய் தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்க அங்க முருகப்பெருமானின் ஆலயத்துல இருந்து சொல்லி நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும் போது நம்மளுக்கு பல சோதனைகளையும் பல தடைகளையும் முருகப்பெருமான் கொடுப்பார். அதை தாண்டி அவரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அவர் ஏற்படுத்துவார். இதெல்லாம் நம்மளுக்கு நடக்குமா, நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நாம செய்வோம் அப்படின்னு கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடியவர் முருகப்பெருமான் தான். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது மட்டும்தான் நம்மளுடைய கர்ம வினைகள் குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம முற்பிறவியில் செய்த கர்ம வினையின் பலனாகத்தான் இந்த ஜென்மத்தில் இப்படி நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், கஷ்டப்படுகிறோம் இல்லைங்களா? அப்ப அந்த கர்ம வினை குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பித்து விடும். அப்ப அந்த கர்ம வினை என்ன பண்ணும், உங்களை முருகனை கும்பிட விடாம பல தடைகளை உண்டு பண்ணும். நம்மளை காலி பண்ணிட்டாங்கன்னா இவங்க வந்து கஷ்டப்படாம இருப்பாங்களே அப்படின்னு அது வந்து தடைகளை உருவாக்கும். அந்த தடைகளை தாண்டி நீங்க வழிபாடுகளை செய்யும் பொழுது மட்டும்தான் உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்கும். முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணி கொண்டு எளிய இந்த மந்திரத்தை யார் ஒருவர் 6 முறை சொல்லி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறார்களோ நிச்சயம் அவர்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை தீர்த்து வைத்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பா அமையும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.